அதுவும் வந்து இன்றைக்கு அறிவிப்பு செய்யப்படும், என்ன செய்ய போறோம் அப்படின்றத, வரக்கூடிய காலங்களில் என்ன செய்யலாம் அப்படின்றது. அதே போல கட்டணங்களும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். கட்டணம் வந்து குறைக்கணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவை அனைத்துமே வந்து நாம வந்து பேராளர்களுடைய கருத்தை செவிமடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மலேசிய இந்து சங்கம் வரக்கூடிய இந்த புது நிர்வாகம் அது கண்டிப்பாக எங்களுடைய வெற்றி அணி வாகை சூடும் என்று அடியே நம்பிக்கையோடு இருக்கின்றேன். நம்முடைய இந்து சங்க உறுப்பினர்கள் இன்று வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் வந்து இன்னும் சிறிது நேரத்தில் ஆண்டு பொதுக்கூட்டத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வணக்கம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்க தான் தாழ் வாழ்க. மலேசிய இந்து சங்கத்தின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பொதுக்கூட்டம் இன்று மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான நம்முடைய இந்து சங்க உறுப்பினர்கள் இன்று வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் வந்து இன்னும் சிறிது நேரத்தில் ஆண்டு பொதுக்கூட்டத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மலேசிய இந்து சங்கம் மீண்டும் எங்களுடைய ஐந்து அம்ச திட்டத்தின் அடிப்படையில் புத்தெழுச்சி பெற்று மிக மிக ஒவ்வொரு பிரிவையும் ஒவ்வொரு அங்கத்தையும் தீர ஆராய்ந்து அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இந்த இன்றைய பேராளர் மாநாட்டில் நாம் வந்து சில முடிவுகள் எடுக்க இருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய சமூக நலத்திட்ட சமயம், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலத்திட்டம், ஆலயம், அதற்கு அடுத்து அரசாங்க தொடர்பு, அதே வேளையில் இயக்கங்களுடைய தொடர்பு, இவை அனைத்தையுமே வந்து ஒருமுகப்படுத்தி மலேசிய இந்து சங்கத்தை இன்னும் முன்னெடுத்து செல்வதற்கு நம்ம வந்து இன்று இந்த சில பரிந்துரைகள்லாம் இன்றைக்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, மலேசிய இந்து சங்கம் உறுப்பினர்கள் வேண்டுகோள், அதிகமான உறுப்பினர்கள் வேண்டுகோள் என்ன அப்படின்ற அந்த வயது வரம்பு பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் வந்து இன்றைக்கு அறிவிப்பு செய்யப்படும், என்ன செய்ய போறோம் அப்படின்றத, வரக்கூடிய காலங்களில் என்ன செய்யலாம் அப்படின்றது. அதே போல கட்டணங்களும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். கட்டணம் வந்து குறைக்கணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவை அனைத்துமே வந்து நாம வந்து பேராளர்களுடைய கருத்தை செவிமடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மலேசிய இந்து சங்கம் வரக்கூடிய இந்த புது நிர்வாகம் அது கண்டிப்பாக எங்களுடைய வெற்றி அணி வாகை சூடும் என்று அடியே நம்பிக்கையோடு இருக்கின்றேன். அந்த அடிப்படையில் நாங்கள் மீண்டும் வந்த பிறகு மலேசிய இந்து சங்கத்தை எங்களுடைய பொருளாதார ரீதியிலும் சரி, சமூக ரீதியிலும் சரி முன்னெடுத்து செல்வதற்கு எங்களுடைய குழுவினர் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அடியனோடு எங்களுடைய முன்னாள் தேசிய தலைவர் எங்களுடைய ஒருங்கிணைந்திருக்கின்றார். குறிப்பாக அவர் டத்தோ ஆர் எம் மோகன் ஷான் அவர்கள், அவரும் எங்களுடைய புதிய தலைமைத்துவமும் குறிப்பாக அதில் ஏற்கனவே அடியனோடு என்னுடைய தேசிய கௌரவ பொருளாளர் அடியனோடு இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, முன்னாள் மாநில நெகிரி மாநில தலைவர் ஐயா ஆனந்த் கோபியும் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஐந்து இளைஞர்களை நம்ம வந்து உள்ளடக்கி கொண்டு வந்திருக்கின்றோம். இவை அனைத்துமே வந்து மலேசிய இந்து சங்கத்துக்கு ஒரு உத்வேகம் கொடுத்து இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் துரிதமாக இறங்குவோம் என்பதை இந்த வேலையை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மாத்திரமல்ல, மலேசிய இந்து சங்கத்தில் ஏற்கனவே நமக்கு வந்து சாப்பா ஜெகநாதர் ஆத்ம நிலையம் இருக்கின்றது. அங்கு நம்ம வந்து சமய கல்லூரி கட்டுவதற்கு முனைப்பு எடுத்திருந்தோம். கடந்த காலங்களில் முன்னாள் டத்தோ மோக ஆர் எஸ் மோகன் சார் செய்திருந்தார்கள். அதை துரிதப்படுத்தி அந்த சமய கல்லூரியை அமைப்பதற்குரிய ஏற்பாடுகள் நடை செய்வதற்கு நாம நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம். அதோடு ச நம்முடைய நிலமாக இருக்கின்ற சன்பை நில விவகாரம் அதையும் தீர்ப்பதற்கும், அது மாத்திரமல்ல, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்மா அறவாரியம் இதை இன்னும் சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்கு டத்தோ அவருடைய உதவியும் நம்முடைய முன்னாள் தேசிய தலைவருடைய உதவியும் நமக்கு தேவைப்படுகின்றது. இதை என்ன இதையும் செய்ய வேண்டி இருக்கின்றது. அதே வேளையில் எங்களுடைய உறுப்பினருடைய கோப் இசான் கோப்ராசி மலேசிய இந்து சங்கம் இதை இதை வந்து இன்னும் வலுப்படுத்தி எப்படி அரசாங்கத்துக்கிட்டே இருந்து நாம் வந்து அந்த அந்த கோப்ராசி மூலம் நம்முடைய இந்து மக்களுக்கு எப்படி அதை கொண்டு சேர்க்கலாம் அப்படின்ற திட்டமும் முன்வைக்கப்பட இருக்கின்றது. அதோடு கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட திட்டம் தான் இது, ஒரு இந்து ஒரு ரிங்கே. இதையும் வந்து மக்களிடத்துல கொண்டு சென்று பொருளாதார ரீதியில் நம்ம வந்து முன்னெடுப்பதற்கு அதை நம்ம கையாள இருக்கின்றோம். ஆக இவை அனைத்தும் நடைபெற இருக்கின்றது. இந்த இன்றைய பொதுப்பேரவை நாற்பத்தெட்டாவது பொதுப்பேரவை எங்களுக்கு வழிவகுத்து இதையெல்லாம் அனைத்தையும் நடத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய புது அணியும் சரி, புதிய பத்து நபர்களும் சரி, அடுத்து நம்முடைய மத்திய செல்ல ஏற்கனவே பதினேழு நபர்கள் இருக்கின்றார்கள். இவர்களோடு இணைந்து இந்த வெற்றிகரமான எங்களுடைய பாதையை தொடர இருக்கின்றோம் என்பதை இந்த வேலையை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக மலேசிய இந்து சங்கத்தின் அடுத்து வரும் காலங்களில் மக்களுடைய குறைகளையும் செவிமடுப்போம். அதே வேளையில் துரிதமாக மலேசிய இந்து சங்கம் இந்த நாட்டில் சனாதன தர்மத்தை முன்னெடுப்பதற்கு அதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று இவ்வேளையை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.